நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னு வீடியோட லாஸ்ட்டில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்க்க சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு பிரியாணி மட்டும் எனக்கு வச்சுருந்தாங்க. அதை நான் டேஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அத்தை கொண்டக்கடலை காஞ்சராலாம் போட்டு நமக்கு புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. அதுவுமே பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் கவலையாகவும் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் பார்த்து பார்த்து விதையெல்லாம் போட்டு கீரையெல்லாம் வளர போகிற ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக மழை வந்து எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆகிடுச்சு. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்களுக்கு இதெல்லாம் போயிடுச்சுன்றதை விட அவங்க வருத்தப்பட்டது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. நான் பார்த்து பார்த்து வளர்த்தேன், இப்படி ஆயிடுச்சு, மழை வந்துருச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் போட்டு கரெக்டாக வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மழையிலையும் இந்த ரோஸ் எல்லாம் பயங்கர சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த ரோஸ் எல்லாம் அழகழகாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனலாக நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. Thank you so much சொந்தங்களே.